போரில் வென்று மகிழ்ந்த அரசன் கூடாரத்தில் நிம்மதியாய் உறங்கிக் கொண்டிருந்தான். திடீரென விழித்தான். காதில் ஏதோ துள்ளுகிறது. வண்டு காதுக்குள் புகுந்து விட்டதென்று எண்ணி அரசனை அரண்மனைக்கு கொண்டு வந்தனர். மருத்துவர்கள் முயன்றனர். ஆனால் வண்டும் வலியும் செல்லவில்லை. அரசன் தவித்தான். மாதங்கள் ஆனாலும் மாற்றமே இல்லை. அந்த நேரத்தில் வந்தார் ஒரு முனிவர். உண்மையை உணர்ந்தார். முனிவர் தன் மனதுக்குள், இவ்வளவு நாள் வண்டு அரசரின் காதிற்குள் இருப்பதற்கு வாய்ப்பில்லை. வண்டு காதிற்குள் சென்ற சில நிமிடங்களிலே வெளியே வந்து விழுந்திருக்க வேண்டும். அந்த சில நிமிடத்தில் அது ஏற்படுத்திய சத்தமும் வலியும் அரசனை கடுமையாக பாதித்திருக்கிறது. அதனால்தான் இதுநாள் வரை இல்லாத வண்டையும் வலியையும் கற்பனை செய்து கொண்டு துன்புறுகிறான். வண்டு இல்லை என்று சொன்னால் அரசன் நம்ப மாட்டார். பிரத்யேக மருந்து வேண்டும் என யாகம் செய்து அறையை புகையால் நிரப்பினார். பின் முனிவர் ஒரு இறந்த வண்டை காட்டி இதுதான் என்றார். அரசன் நம்பினான், நிம்மதியடைந்தான், குணமடைந்தான். ஆட்சியை தொடர்ந்தான். அரசன் இல்லாத வண்டை இருப்பதாக எண்ணி நோயாளியானது போலதான் நம்மில் பலரும் இல்லாத பிரச்சனை இருப்பதாக எண்ணி வருந்திக் கொண்டிருக்கிறோம்.